ஆரண்ய காண்டம் பகுதி 1இன் தொடர்ச்சியை இப்போது பார்ப்போம். பகுதி 2. ராமனும் சீதையும் லட்சுமணனும் அந்த அடர்ந்த காட்டிற்குள் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு ராட்சச பறவை கீழே கிடப்பதை கண்டனர். அரக்கனென கருதி லட்சுமணன் அதனை கொல்வதற்காக விரைந்து சென்றான். அப்போது பறவை, நான் தசரத ராஜாவின் இளமை பருவ நண்பன், என் பெயர் ஜடாயு என்று கூறி வணங்கியது. இதனை கேட்டு மகிழ்ச்சி அடைந்து ராமன் அந்த பறவையை கட்டி அணைத்து கொண்டான். பஞ்சவடியில் தங்கள் குடிலுக்கு அருகாமையில் தங்கும்படி கேட்டுக்கொண்டான். ராவணனின் தங்கை சூர்பனகை மூக்கு அறுபட்டு சென்ற நிகழ்ச்சியை நாம் பகுதி 1இல் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை பார்ப்போம். சூர்பனகை அப்பகுதியிலிருந்து கூச்சலிட்டு கொண்டு தன் உடன் பிறந்தவனான கரனிடம் தனக்கு நேர்ந்த துன்பத்தை கூறி அழுதாள். மாது ஒருத்தியுடன் இரு சகோதரர்கள் ராவணனின் ஆட்சிக்கு உட்பட்ட காட்டினுள் அத்துமீறி நுழைந்துள்ளனர். இங்கே ஏன் வந்தீர்கள் என்று நான் கேட்டதற்கு என் மூக்கையும் காதுகளையும் வெட்டி எறிந்து விட்டான் அந்த இளையவன் என்று அவள் புலம்பி அழுததை கேட்டு மிகுந்த சீற்றம் கொண்டான் கரன். மிக திறமை படைத்த 14 வீரர்களை தேர்ந்தெடுத்து யுத்தத்திற்கு அனுப்பி வைத்தான். தன்னிடம் யுத்தத்திற்கு வந்த வீரர்களிடம் ராமன் சூர்பனகை செய்த அடாத செய்கைகளை கூறி, அவள்தான் தவறு செய்தாள், நீங்கள் திரும்பி போய்விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் அவர்கள் அதை செவி சாய்க்கவில்லை. யுத்தம் செய்ய தொடங்கினர். இதனை கண்ட ராமன் தன் வில்லை கையில் எடுத்தான். ஒரு நொடி பொழுதில் ராமனின் பாணத்தால் அனைவரும் அழிந்து போயினர். சூர்பனகை மீண்டும் கரனிடம் ஓடினாள். 14 வீரர்கள் மடிந்த செய்தியை கேள்விப்பட்ட கரன் மிகுந்த கோபத்துடன் தன் உடன் பிறந்தவனான தூஷணனையும் சேனை தலைவனாகிய திரிசிரசையும் போருக்கு அனுப்பி வைத்தான். அம்மூவருடைய ஆணைப்படி பெரும் சேனை ஒன்று படையெடுத்து சென்றது. ஆபத்து வருகிறது என்பதை ராமன் உணர்ந்து கொண்டான். பக்கத்திலிருந்த குகை ஒன்றினுள் சீதா பிராட்டியை காக்கும்படி லட்சுமணனிடம் கூறினான். கோதண்டம் தாங்கியவனாக ராமன் அங்கே நின்றான். எல்லா திக்குகளிலிருந்தும் அலை வீசியதற்கு நிகராக அரக்கர் படைகள் ராமனை எதிர்த்து பாய்ந்தன. ஆனால் அவர்கள் கதி என்ன ஆயிற்று? சுடர்விட்டு எரியும் தீ கொழுந்தினுள் விட்டில் பூச்சிகள் வீழ்ந்து மடிவதைப் போன்று அடுக்கடுக்காக வந்து பாய்ந்த அரக்கர்களை ஓயாது ஒழித்து தள்ளியது ராமபாணம்.
அவர்களுடன் திரிசிரனும் தூஷணனும் கரனும் மூவரும் மாண்டு போயினர். ராமபாணத்துக்கு இரையாகாது தப்பித்து கொண்டவன் ஒரே ஒருவன்தான். அவன் பெயர் அகம்பனன். உயிர் தப்பிய அவன் லங்காபுரிக்கு விரைந்தோடினான். வேந்தே, நம்முடைய ஜனஸ்தானத்தை ஒருவன் ஆக்கிரமித்து விட்டான். அவன் பெயர் தசரத குமாரனாகிய ராமன். அவன் தன் தம்பி லட்சுமணனோடும் தேவலோக கன்னிகை போன்று திகழ்ந்து கொண்டிருக்கிற தன் மனைவி சீதையோடும் பஞ்சவடி என்னுமிடத்தில் முகாம் வைத்து கொண்டு தங்கியுள்ளான். இந்த ராமன் தன்னந்தனியனாக நம்முடைய வீரர்கள் 14,000 பேர்களை மாய்த்து விட்டான். கரன், தூஷணன், திரிசிரன் ஆகியவர்களையும் கொன்றுவிட்டான். இதனை கேட்டு இந்த மானிட புழுக்களை நசுக்கித் தள்ளிவிட்டு திரும்புவேன் என்று இலங்கை கோமான் கொந்தளிப்புடன் எழுந்து நின்று கத்தினான். வேந்தே, அவனை போரில் வெல்வது மிகவும் கடினம். ஆதலால் நாம் ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்துதான் அவனை வெல்ல வேண்டும். கட்டழகில் ஒப்பற்றவளாக இருக்கின்ற அவனுடைய மனைவியின் மீது அவனுக்கு மிகுந்த அன்பு உண்டு. ஆதலால் அந்த கட்டழகியை நாம் கவர்ந்து கொண்டு வந்துவிட்டால் அவனுடைய கொட்டம் ஒழிந்து போகும் என்று ஒரு சூழ்ச்சியை சொல்லிக் கொடுத்தான் அந்த அகம்பனன். கொடூரத்துக்கு இருப்பிடமாகிய ராவணனிடம் ஒரு பெரிய குறைபாடு ஒன்றிருந்தது. அதுதான் அவன் காம நோய்க்கு அடிமைப்பட்டவன். அவனுடைய காம நோய் அப்போதே அவனிடம் தலை தூக்கியது. அப்போது சூர்பனகை அலறி விழித்து கொண்டு ராவணனின் அரசவைக்கு வந்து சேர்ந்தாள். மூக்கு அறுபட்டு கூச்சலிட்டு அழுது கொண்டு ஓடி வரும் தங்கையைக் கண்டு தன்மேல் மின்னல் பாய்ந்தது போல திடுக்கிட்டான் ராவணன். தங்கையே, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியது யார் என்று சினத்துடன் கேட்ட அவன் வாளை உருவி கர்ஜித்தான். எனதருமை அரசே, மானிடன் ஒருவன் தங்களுடைய வரம்புக்கு உட்பட்ட அடவியினுள் புகுந்துள்ளான். அவனுடன் தேவலோகத்து சுந்தரிகளையும் வெல்லக்கூடிய அழகுடைய மாது ஒருத்தி உள்ளாள். அவளை உனக்கு தருவதற்காக நான் பிடிக்க சென்றபோது அவனுடைய இளையவன் என் மூக்கையும் காதுகளையும் அரிந்து விட்டான். ராமன் என்ற பெயர் கொண்ட அந்த மானிடன் நம் சகோதரர்களாகிய தூஷணனையும் கரனையும் மற்றும் 14,000 வீரர்களையும் ஒரு நாழிகையில் கொன்று குவித்து விட்டான். மர உரி தரித்து தாபச வேஷமணிந்து அங்கே குடிலமைத்து தன் மனைவி சீதை மற்றும் தம்பி லக்குவனுடன் அவன் தங்கியுள்ளான். அந்த மாதுவின் அழகை வர்ணிக்க இயலாது. தேவ, கந்தர்வ, நாக, மனுஷ வர்க்கங்களில் இதுபோல் ஒரு அழகியை காண இயலாது. லட்சுமி தேவியும் பார்வதி தேவியும் சரஸ்வதியும் இந்திராணியும் மற்றும் அப்சர ஸ்திரீகளும் இவளுடைய அழகுக்கு அருகில் நிற்க முடியாது. அவளின் அழகை வர்ணிக்க என்னிடம் வார்த்தைகள் இல்லை. அவளை உனக்கு மனைவியாக்கும் பொருட்டு நான் அவளை கவர்ந்து கொண்டு வர அவளை பிடிக்க சென்றேன்.
அப்போது இளையவனான இலக்குவன் என் மூக்கையும் காதுகளையும் அறுத்து எறிந்து விட்டான். ஆதலால் உன் தங்கையை இப்படி செய்தவனை நீ கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும் என்று அங்கு நடந்ததையெல்லாம் திரித்து சூழ்ச்சியாக இராவணனுக்கு சினம் வரும் முறையில் கூறினாள் சூர்ப்பனகை. லங்காபுரியின் வடபகுதியில் மாரீசன் வாழ்ந்து வந்தான். அவன் இருக்குமிடத்தை நோக்கி ராவணன் வானத்தில் தன்னுடைய விமானத்தை செலுத்தினான். மாரீசனும் மரியாதையுடன் தன் மன்னனை வரவேற்றான். இந்த மாரீசன் தான் விஸ்வாமித்திர முனிவருடைய யாகத்துக்கு கேடு விளைவித்தவன். அன்று இளைஞனாயிருந்த ராமன் விடுத்த பாணம் இவனை தூக்கி நடுக்கடலில் எறிந்தது. அந்த ராமபாணத்தின் விளைவாக மாரீசன் மிகவும் மனம் திருந்த பெற்றான். அன்று முதல் அவன் ராமநாமத்தை ஜெபித்து கொண்டே காட்டில் வாழ்ந்து வந்தான். தன்னுடைய வேந்தனுடைய வருகையை முன்னிட்டு அவனுக்கு வந்தனை வழிபாடுகளை செலுத்த அவன் கடமைப்பட்டிருந்தான். அரசனுடைய ஆணைப்படி நடந்து கொள்ளவும் அவன் சித்தமாயிருந்தான். மாரீசனை தன்னுடைய நெருங்கிய நண்பனாக ராவணன் கருதி வந்தான். ஆதலால் அவன் அவ்வப்போது ஆலோசனைகளை கேட்க மாரீசனிடம் வருவது வழக்கமாக இருந்து வந்தது. அவன் அங்கே வந்து ஜனஸ்தானத்திற்கு தீங்கு விளைவித்த ராமனை குறித்து விரிவாக விளக்கினான். பழிக்கு பழி வாங்கும் பொருட்டு சீதையை அபகரித்து கொண்டு போக தான் திட்டமிட்டிருந்ததையும் அவன் தெரிவித்தான். அதற்காக மாரீசனுடைய உதவியையும் வேண்டினான். அவன் ஒரு அழகிய மானின் வடிவெடுத்து ராமனையும் லட்சுமணனையும் தங்கள் இருப்பிடத்திலிருந்து வெகு தூரத்திற்கு அப்பால் கவர்ந்திழுத்து செல்ல வேண்டுமென்பது அவனுடைய திட்டம். மாரீசனோ இதற்கு சம்மதிக்கவில்லை. தனக்குத்தானே அழிவை தேடிக்கொள்ளும் அத்திட்டத்தில் ஈடுபட வேண்டாம் என்று ராவணனுக்கு அவன் எச்சரிக்கை செய்தான். ஆனால் ராவணன் அதை கேட்கவே இல்லை. வெள்ளி புள்ளிகளை உடைய தங்கமான் வடிவத்தை நீ எடுக்க வேண்டும். அதற்கேற்ற ஜால வித்தையை எல்லார் கண்களிலும் நீ காட்ட வேண்டும். அக்கவர்ச்சிகரமான வடிவத்தை பூண்டு கொண்டு சீதையின் முன்னிலையில் நீ அங்குமிங்கும் துள்ளி குதித்து ஓடி விளையாட வேண்டும். அந்த மானை பிடித்து தரும்படி அவள் தன் புருஷனிடம் வேண்டுவாள். சகோதரர்கள் இருவரையும் நெடுந்தூரத்திற்கு அப்பால் இழுத்து செல்லுகிற உபாயத்தை நீ கையாள வேண்டும். மானை தொடர்ந்து ஓடி அவர்கள் திண்டாடி கொண்டிருக்கிற பொழுது தன்னந்தனியளாக விடப்பட்டிருக்கிற சீதையை நான் தூக்கி கொண்டு போய்விடுவேன். மனைவியை பறிகொடுத்த ராமன் புலம்பி நொந்து போவான். அந்நிலைக்கு அவனை கொண்டு வந்த பிறகு அவனை வெல்வது மிகவும் எளிது.
இதனை கேட்ட மாரீசனுக்கு மனக்குழப்பம் வந்தது. ஆபத்து நிறைந்த இந்த திட்டம் ஆதரவற்றது என அவன் உணர்ந்தான். எனவே தன்னை மீண்டும் தைரியப்படுத்தி கொண்டு, வேந்தே, ராமன் வீரியத்திற்கு இருப்பிடமானவன். அவன் அறங்காப்பவன். தந்தை சொற்படி நடப்பவன். தன் தந்தையை சத்திய சங்கல்பன் ஆக்குவதற்கு பொருட்டு ராமன் தானாகவே வலிய வனவாசத்திற்கு வந்திருக்கிறான். அவனுடைய விரோதத்தை வரவழைத்து கொள்வது நல்லதல்ல என்று அவன் அறிவுரை கூறினான். ராவணன் மிகவும் கொந்தளிப்புடன் கூறினான், உன்னுடைய அறிவுரையை கேட்க இப்பொழுது நான் இங்கே வரவில்லை. மாற்ற முடியாத முடிவை நான் எடுத்துவிட்டேன். ராமன் ஒரு மடையன். ஒரு பெண்பாலால் ஏமாற்றப்பட்டு சிம்மாசனத்தினின்று கீழே உந்தி தள்ளப்பட்டு நாடு கடத்தப்பட்டவனாக இருக்கிறான். அத்தகைய மடையனோடு துவந்த யுத்தம் பண்ணுவது என்னுடைய அந்தஸ்துக்கு பொருந்தாது. அவனுடைய மனைவியை அபகரிப்பதன் மூலமாக அவனை அவமானப்படுத்தப் போகிறேன். உன்னுடைய அரசன் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். நீ ஓர் அழகிய மானின் வடிவெடுத்து ராமனை ஏமாற்றி அப்பால் கவர்ந்திழுத்து செல்ல கடமைப்பட்டிருக்கிறாய். உனக்கு இடப்பட்டுள்ள ஆணையை முறையாக நீ நிறைவேற்றி வைக்காவிட்டால் உன்னை நான் கொன்று விடுவேன். இப்படி ராவணன் கூறியதை கேட்டு மாரீசன் தனக்குள்ளேயே எண்ணி பார்த்தான். இப்பொழுது நான் மரணத்தின் வாயில் அகப்பட்டு கொண்டுள்ளேன். ராவணனோ அல்லது ராமனோ என்னை கொல்லப் போகிறார்கள். சாவது நிச்சயமென்றால் ராமனுடைய அம்புக்கு இலக்காகி நான் அழிந்துபட்டு போகிறேன். ராமபாணம் என்னை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்வது திண்ணம். ஆதலால் உத்தரவுப்படி நடந்து கொள்ள மாரீசன் இணங்கினான். அது ராவணனுக்கு பெரும் மகிழ்வை ஊட்டியது. இப்பொழுது அவர்கள் இருவரும் வானத்தில் பறந்து போகும் விமானத்தில் ஏறிக்கொண்டு ராமனுடைய ஆசிரமத்தை நோக்கி பறந்து சென்றனர். அந்த ஆசிரமமோ அடவியின் கண் அழகாக அமைந்திருந்த ஒரு அற்புதமான இடமாயிருந்தது. அங்கே ராமனுடைய ஆசிரமத்தின் அக்கம் பக்கங்களில் மந்தை மந்தையாக வந்து மான்கள் மேய்வதுண்டு. ஒரு நாள் காலையில் அழகின் உச்ச நிலையை அடைந்திருந்த மான் ஒன்று அங்கு தென்பட்டது. மாரீசன் தங்க மானின் வடிவெடுத்து அங்கே உலாவ ஆரம்பித்தான். இத்துடன் ஆரண்ய காண்டம் பகுதி 2 முடித்து கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தொடர்ச்சியாக இந்த கதையை கேட்கலாம். எல்லாரும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள். நன்றி. தொடரும்.